ஆகஸ்ட் 17 thirumavalavan பிறந்த நாள் விழா. இந்த விழா என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்பட்ட நாள் ஆகஸ்ட் 17. தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்களில் அண்ணன் thiruma அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் நடத்தினாலும் மேட்டுக்குடி சமூகத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய நாள், சாதியை வேறறுத்த நாள், சமூக நீதியை நிலைநிறுத்திய நாள். திமுகவுடைய துரோகம், அதிமுக துரோகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இப்படி அனைத்து கட்சிகளுடைய துரோகங்களையும் சரிப்படுத்துவதற்காக, சமன்படுத்துவதற்காக புலிகளுடைய தியாகத்தை சிறுத்தைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தவிர இந்த ஆகஸ்ட் 17 நாம் எதை சொல்ல முடியும்? ஒரு சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் கூட மறந்தும் இருந்தும் கூட பாஜக பக்கம் சாய்ந்து விட மாட்டார்கள், பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். கிறித்துவர்களும் சரி, முஸ்லீம்களும் சரி. ஆனால் தலித்துக்கள் திமுகவாக இருக்கிறார், அதிமுகவாக இருக்கிறார், திருமாவளவனாக இல்லை. thirumavalavan ஏறக்குறைய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய முழு தலைவனாக மாறுவதற்கு அந்த சமூகம் இன்னும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். தலித்து வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பிஜேபியுடைய எதிர்முகாமுக்கு செல்ல வேண்டும். செல்லுகிற அளவுக்கு அவர்களை அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் ஆகஸ்ட் 17 சிறுத்தைகளுக்கு இருக்கக்கூடிய மாபெரும் கடமை. இந்த கடமையின்பால் அவர்கள் நகர்ந்தால் கண்டிப்பாக சிறுத்தைகளுடைய அதிகாரம் வானளாவிய அதிகாரமாக மாறும். Tamizha thamizha நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் 17ஆம் தேதி. ஆகஸ்ட் 17ஆம் தேதி திருமாவளவனுடைய 62வது பிறந்த நாள் விழா. பல பெயருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள் தமிழகத்திலே நடைபெற்றிருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு பிறந்த நாள் விழா, கருணாநிதிக்கு பிறந்த நாள் விழா, அண்ணாதுரைக்கு பிறந்த நாள் விழா, இப்படி பல பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளை தமிழகம் கண்டிருக்கிறது. ஆனால் திருமாவளவனுடைய பிறந்த நாள் விழாவில் என்ன சிறப்பு? எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழா, நினைவு நாள் விழா இன்று வரை கொண்டாடப்படுகிறது. அதிமுகவினரால் மட்டுமல்ல, அதை தாண்டி அனைத்து சேரிகளிலும் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற இடங்களில் எம்ஜிஆருக்கு பிறந்த நாள், நினைவு நாள் இரண்டுமே கொண்டாடப்படுகிறது. இது காலம் கடந்து அதிமுகவினரே மறந்து போய்விட்டார் எம்ஜிஆர். அதிமுகவினரே எம்ஜிஆருடைய நினைவிடத்திற்கு சென்று மலரஞ்சலி செலுத்துவதில்லை. எம்ஜிஆர் பிறந்த மருதூரில் சைதையார், எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் சைதையார் மட்டும்தான் நினைவு கூர்ந்து இன்று வரை எம்ஜிஆர் எதை எதையெல்லாம் நினைவுபடுத்தினாரோ அதையெல்லாம் மிக சாதாரணமாக எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் ஒரு நகல் எடுக்கும் கடை, அதாவது இலவசமாக ஜெராக்ஸ் பிரதி எடுக்கும் ஒரு இயந்திரத்தை வாங்கி கொடுத்த காலத்திலிருந்து IAS academy நடத்துகிற வரை எம்ஜிஆருடைய சிந்தனையை செயல்படுத்திய எம்ஜிஆரின் பெருந்தொண்டன் சைதை துரைசாமி அவர்கள்தான். இது காலத்தில் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதே போல இந்த ஆகஸ்ட் 17 thirumavalavan பிறந்த நாள் விழா. இந்த விழா என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்பட்ட நாள் ஆகஸ்ட் 17. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சேரி பகுதிகளை ஆதிக்க சக்திகள் அடக்கிவிட முடியாது என்பதை தெல்ல தெளிவாக இந்த இந்திய துணைக்கண்டத்திலே எடுத்து சொன்னவர் thirumavalavan தான். மிக சாதாரணமான ஒரு அரசு ஊழியராக பணியில் அமர்ந்த thirumavalavan மலைச்சாமி என்கின்ற மதுரை சார்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவனாக ஒரு அமைப்பை கட்டி நடத்திய அந்த மலைச்சாமியினுடைய போர்ப்படை தளபதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரலாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆயுதமாக போராட்டத்தை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தவர் thirumavalavan. இதை தாண்டி தமிழ்நாடு முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களை இனிமேல் ஒடுக்க முடியாது, அவர்களை அடிமையாக பயன்படுத்த முடியாது, உழைப்பை சுரண்ட முடியாது. அவர்கள் அடிமைப்பட்டு கடந்த காலத்தை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. இதையெல்லாம் நீங்கள் நேரடியாகவே எதிர்ப்பை பதிவு செய்யப்பட்ட நாள் ஆகஸ்ட் 17. ஆகஸ்ட் 17 ஏறக்குறைய தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்களில் அண்ணன் thiruma அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் நடத்தினாலும் மேட்டுக்குடி சமூகத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திய நாள், சாதியை வேறறுத்த நாள், சமூக நீதியை நிலைநிறுத்திய நாள். பெரியார் மறைந்து ஏறக்குறைய அரை நூற்றாண்டு நெருங்கிவிட்டது. பெரியார் எதையெல்லாம் சிந்தித்தாரோ, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உணர்ச்சி வர வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உணர்ச்சிகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் தன்னுடைய 95வது வயது வரை போராட்ட களத்திலே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். இந்த அர்ப்பணிப்பு தான் ஆகஸ்ட் 17 உருவாக்கியது. தந்தை பெரியார், நீங்க பேராசான் அம்பேத்கர், இவர்களெல்லாம் வடக்கையும் தெற்கையும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை, உணர்ச்சிகளை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பலமுறை பதிவு செய்தே கொண்டே வந்திருக்கிறார்கள். இந்த வரலாற்று பதிவினுடைய முயற்சி தான் ஆகஸ்ட் 17. ஆகஸ்ட் 17 தமிழ்நாட்டோடு மட்டும் நிற்கவில்லை, தமிழகத்தினுடைய கரையை தாண்டி இலங்கை வரை சென்று விட்டது. ஈழ போராட்டத்திற்கு திமுக ஆதரவில்லை, அதிமுக ஆதரவில்லை, காங்கிரஸ் ஆதரவில்லை, கம்யூனிஸ்ட் ஆதரவில்லை, இரண்டு கம்யூனிஸ்டுகளும் ஆதரவில்லை, இந்த திராவிட இயக்கம் வீரமணி ஆதரவில்லை. இப்படி ஈழ போராட்டம் ஏமாற்றுகளமாக தமிழகம் அமைந்து விட்டது. ஈழ போராட்டத்தினுடைய துரோக இடமாக தமிழகம் அமைந்து விட்டது. தமிழக மக்கள் வேறு, தமிழக தலைவர்கள் வேறு, இரண்டாக பிரித்து பார்க்க வேண்டும். தமிழக தலைவர்கள் ஏமாற்று பேர்வழிகள், தமிழக மக்கள் ஏமாளி பேர்வழிகள். இந்த ஏமாற்று பேர்வழிகள், இந்த ஏமாளி பேர்வழிகளை காலங்காலமாக ஏமாற்றி வருகிறார்கள். இதன் விளைவுதான் நீங்கள் ஆகஸ்ட் 17 திருமாவளவனுடைய அந்த பிறப்பு தான் ஈழத்தில் பிரபாகரனை கொண்டு சேர்க்கிறது. பிரபாகரனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்தான் இந்த ஆகஸ்ட் 17. உலகம் முழுக்க புலிகளுடைய உணர்ச்சிகளை, தமிழனுடைய எழுச்சிகளை தட்டி எழுப்புவதற்கு அந்த தம்பி பிரபாகரன் இந்த ஆகஸ்ட் 17 பயன்படுத்தி கொண்டார். ஆகஸ்ட் 17 தான் உலகம் முழுக்க சென்றடைந்தார். 195 நாடுகளுக்கு 3 முறை சென்றிருக்கிறார் என்றால், 5 முறை சென்றிருக்கிறார் என்றால், 1000 முறை 195 நாடுகளுக்கு 1000 முறை பயணம் செய்திருக்கிறார். 1000 முறையும் தமிழனுடைய எழுச்சியை, தமிழனுடைய புரட்சியை சேக்குவாரா செய்த அந்த மிகப்பெரிய சமூக எழுச்சியை உலகம் முழுக்க தமிழர்கள் பால் தட்டி எழுப்பினார். ஈழ போராட்டம் முடிவடைந்த பிறகு தமிழருடைய எழுச்சியும் முடிவடைந்து விட்டது. ஈழ போராட்டம் முடிவடைந்த பிறகு தமிழருடைய உணர்ச்சியும் மழுங்கடிக்கப்பட்டது இந்த திராவிட இயக்கங்களால். திராவிட இயக்கங்கள் செய்கிற தவறையெல்லாம் தூக்கி சுமப்பதற்காக இந்த சிறுத்தைகள் பயன்படுத்தப்படுகிறார்கள். திமுகவுடைய துரோகம், அதிமுக துரோகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இப்படி அனைத்து கட்சிகளுடைய துரோகங்களையும் சரிப்படுத்துவதற்காக, சமன்படுத்துவதற்காக புலிகளுடைய தியாகத்தை சிறுத்தைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தவிர இந்த ஆகஸ்ட் 17 நாம் எதை சொல்ல முடியும்? ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 1 கோடி மக்கள், உழைக்கிற மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் முழுக்க முழுக்க 1 கோடி பேர் சரியான புள்ளி விவரங்களைப்படி தலித் மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள், சலவை தொழிலாளிகள், அருந்ததியர் மக்கள், பானை செய்வோர், இப்படி சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை 1 கோடியை தாண்டும். இந்த 1 கோடி பேருக்கான அடையாளம் யார்? அருந்ததியர் ஒரு பிரிவு, தேவேந்திர குல வேளாளர் ஒரு பிரிவு, தலித் மக்கள் ஒரு பிரிவு, ஒடுக்கப்பட்ட சலவை சமூகம் ஒரு பிரிவு, மண்பானை செய்கிற சமூகம் ஒரு பிரிவு, இப்படி பல பிரிவுகள் தமிழகத்தில் புரையோடி போய் கிடக்கிறது. அவர்கள் அத்தனையும் இந்த ஆகஸ்ட் 17 ஒன்றுபடுத்த வேண்டும். அதுதான் தமிழ் தேச எழுச்சி, தமிழ் தேச புரட்சி. இந்த தமிழ் தேச எழுச்சி, தமிழ் தேச புரட்சி ஒடுக்கப்பட்ட மக்களை ஒன்றிணைக்க வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய தலைமைகளே இல்லாமல் போய்விட்டது தமிழ்நாட்டிலே. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழகத்தில் தமிழ் தேச எழுச்சி என்றால் சாதி ஒழிக்கப்பட வேண்டும், சமூக நீதி காக்கப்பட வேண்டும், மீண்டும் ஒரு பெரியாரை கண்டுபிடிக்க வேண்டும். இதெல்லாம் காலத்தினுடைய கட்டாயம். ஆனால் நீங்கள் ஏறக்குறைய ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த எழுச்சி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர வேண்டும். சென்னையில் ஏறக்குறைய 2 நாட்கள் காமராஜர் அரங்கில் விழா நடக்கிறது என்று சொன்னால் சென்னையில் 25,000 தலித் மக்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் இங்கே அறிவுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக சிறுத்தைகளாக இருக்கிறார்கள். இந்த 25,000 பேர் கூடியிருக்க வேண்டும் எங்க காமராஜர் அரங்கில். பல பொதுக்கூட்டங்களை நான் பார்த்திருக்கிறேன். அந்த பொதுக்கூட்டங்களில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் பலம் கொண்ட மட்டும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் தலித் அரசியலில் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தலித்துகள் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்டால்தான் அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். சென்னையில் ஏறக்குறைய தலித் மக்கள் வாக்கு வங்கி மிகப்பெரிய வாக்கு வங்கி, திமுக அதிமுகவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு வங்கி. அந்த வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட்டிருக்கிறது, பரவலாக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு கருத்தை நான் தலித்துக்கள், தலித் அரசியலுக்கான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அளவுகோலாக நான் இங்கு தருகிறேன். சிறுபான்மை முஸ்லீம் மக்கள், சிறுபான்மை கிறித்துவ மக்கள் இரண்டு பேரும் எந்த காரணத்தை முன்னிட்டும் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதுதான் சிறுத்தைகளுடைய நிலைப்பாடும். ஆனால் ஒரு சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் கூட மறந்தும் இருந்தும் கூட பாஜக பக்கம் சாய்ந்து விட மாட்டார்கள், பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். கிறித்துவர்களும் சரி, முஸ்லீம்களும் சரி. ஆனால் தலித்துக்கள் திமுகவாக இருக்கிறார், அதிமுகவாக இருக்கிறார், திருமாவளவனாக இல்லை. thirumavalavan ஏறக்குறைய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய முழு தலைவனாக மாறுவதற்கு அந்த சமூகம் இன்னும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். முஸ்லீம் சமூகம் எப்படி ஒரு வாக்குகள் கூட சிந்தாமல் சிதறாமல் பாஜகவுக்கு எதிரான அணிக்குத்தான் வாக்களிப்பார்கள். இதுதான் எழுதப்படாத சட்டம். அவர்களிடம் அந்த அளவு அரசியல் போய் சேர்ந்திருக்கிறது, பகுத்தறிவு போய் சேர்ந்திருக்கிறது, சனாதன எதிர்ப்பு போய் சேர்ந்திருக்கிறது, பெரியாரையும் சேர்ந்திருக்கிறது, அம்பேத்கரையும் சேர்ந்திருக்கிறது, அத்தனையும் சிறுபான்மை கிறித்துவ முஸ்லீம் மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது. ஒரு வாக்கு கூட சிதறாது. அதே போன்ற ஒரு நிலை தலித் மக்களிடம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தலித் மக்களுடைய அரசியல் வெற்றி பெறும், அதிகாரம் வெற்றி பெறும். இதுதான் சிறுத்தைகள் ஆகஸ்ட் 17 எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதம். வழிகாட்டி கிறித்துவ முஸ்லிம் மக்கள் எப்படி சிந்தாமல் சிதறாமல் ஒரு வாக்குகள் கூட தவறாமல் நீங்கள் பிஜேபி எதிர்ப்பு முகாமுக்கு செல்லுகிறதோ அதே போன்று தலித்து வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பிஜேபியுடைய எதிர்முகாமுக்கு செல்ல வேண்டும். செல்லுகிற அளவுக்கு அவர்களை அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் ஆகஸ்ட் 17 சிறுத்தைகளுக்கு இருக்கக்கூடிய மாபெரும் கடமை. இந்த கடமையின்பால் அவர்கள் நகர்ந்தால் கண்டிப்பாக சிறுத்தைகளுடைய அதிகாரம் வானளாவிய அதிகாரமாக மாறும். இவர்கள் வேறு யாரையும் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சிறுபான்மை மக்கள், கிறித்துவ முஸ்லீம் மக்கள் எப்படி ஒன்று திரண்டு அவர்கள் எப்படி அரசியல் மையப்படுத்தப்பட்டு அவர்கள் இந்த சனாதனத்திற்கு எதிரியாக இருக்கிறார்களோ, அதே போன்று ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி சிறுத்தைகள் ஒரு கொடையின் கீழ் ஆகஸ்ட் 17 திருமாவின் கொடையின் கீழ் உருவாக்கப்பட்டால் ஒடுக்கப்பட்டோர் அரசியல், தலித் அரசியல் வெற்றி பெற்றுவிடும் என்பதுதான் என்னுடைய நீண்ட நாள் கனவு. அடுத்த 63வது பிறந்த நாளில் இது நடைபெறும். இந்த தலித் அரசியல் வெற்றி பெறும். அத்தனை பேரும் ஒருங்கிணைக்கப்படுவார்கள். கிறித்துவர்களைப் போல, முஸ்லீம்களைப் போல அவர்கள் யார் தங்களுடைய பொது எதிரி என்று அடையாளம் கண்டுகொள்ளுவார்கள். அதற்கான பணிகளை சிறுத்தைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.